அடுத்ததாக a very hard working and talented actor Mister Shanthanu அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். ஆஹ், இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்ததுக்கு வந்து purely one and only reason வந்து மை மாமு நகுல் வந்து டூ தௌசண்ட் லெவன்லேருந்து எங்களுக்கு பழக்கம். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணோம். ஸோ அப்போலேருந்து எனக்கு பழக்கம். ஆஹ், ஜெகன் அவர் சொன்ன மாதிரி வந்து very very intelligent person Nakul. And Manikandan அவர் சொன்ன மாதிரி வந்து always high on energy Nakul. ஒரு தொட்டா ஷாக் அடிச்சிடும், அந்த அளவுக்கு வந்து பயங்கர எனர்ஜியில் இருப்பாரு. இங்க ரவிக்குமார் சார் வர கிண்டல் பண்ணிட்டே இருந்தார், யாரை தாண்டி போனாலும் வந்து you are the man அப்படின்னு நகுல் சொல்லுவாரு, என்ன இவரை விட்டீங்களே அப்படின்னு. அது சார், அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே அப்படிதான் சார் நான் பார்த்ததுல இருந்து. சார்மிங் ஸ்டார் இல்ல, I think that is a very apt title for you. எதுக்கு சொல்றேன்னா வந்து சார்மிங்கிறது நிறைய பேர் வந்து நிறைய விதத்தில் சார்மிங்கா இருப்பாங்க. I think as a person yourself, you know as a ஹியூமனா வந்து நகுல் வந்து ரொம்ப ஒரு சார்மிங்கான ஒரு பர்சன் தான். ஏன்னா வந்து ஆஹ், எந்த விதமான ஒரு என்ன சொல்றது மனசுல வந்து சின்னவங்க பெரியவங்க இதெல்லாம் அவர் பார்க்க மாட்டாரு. அதுக்கப்புறம் வந்து தெரியும் தெரியாது வரும் வரலங்கிறது ரொம்ப ஓப்பனா சொல்லிடுவாரு. நான் கூட நிறைய வாட்டி கேட்பேன், ஏன்னா வெக்கமே இல்லையா இப்படி ஓப்பனா ஒத்துக்கிறியா அப்படின்னு. இதுல என்ன மாமா வெக்கம் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ அந்த விதத்துல வந்து அப்பா சொல்லுவார், இந்த மாதிரி நம்ம வந்து சந்திக்கிற ஒவ்வொருத்தரும் நமக்கு ஆசான் அப்படின்னு. அந்த மாதிரி நான் நகுல் கிட்ட அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் கத்துக்கிட்டேன். ஆஹ் எப்படி டவுன் டு அர்த்தா இருக்கணும், எப்படி எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை நான் நகுல் கிட்ட கத்துக்கிட்டேன். அண்ட் நிறைய பேர் நிறைய பேர் எக்ஸாம்பிள்ஸாக சொல்லுவாங்க சினிமால. ஆஹ் கஷ்டங்கள் வரும்போது ஆஹ் போராடி ஜெயிக்கிறப்போ இவங்களெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோ, இவங்கெல்லாம் பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆஹ் எவ்வளோ பொறுமையா இருந்துக்காங்க அப்படின்னு. அது நம்ம நம்மளை தாண்டி பெரியவங்கள தான் நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்களும் பார்க்கலாம். அந்த விதத்துல நான் நகுல வந்து நிறைய விஷயங்கள்ல பார்க்குறேன். Because ஒரு பெரிய ஒரு வெற்றி ஒரு ஹைல வந்து கெரியரை ஸ்டார்ட் பண்ணி அவருக்கும் ஒரு ஸ்ட்ரகிள் பீரியட்லாம் இருந்திருக்கு. But throughout the time I've always seen அந்த patience, perseverance and you know ஒரு மென்டலாகவும் சரி பிசிக்கலாகவும் சரி அவர் ரொம்ப ஸ்டேபிளா என்னைக்குமே வச்சிருக்காரு. ஸோ அந்த விஷயத்துல வந்து I really look up to Nakul a lot. So அந்த மாதிரி uh, இருக்கிற ஒருத்தர் வந்து I think lot of people should look up to people like that. So அந்த விதத்தில் I like to wish you all the very best மாமு. I'm really very happy for you. And எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னா வந்து நாங்கள் தினம்லாம் ஃபோன்லலாம் பேசிக்க மாட்டோம். எப்போ பார்த்தாலும் வந்து கடைசியாக எங்கே விட்டோமோ அங்கேருந்து நாங்கள் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிப்போம். ப்ளூ ஸ்டார் என்னோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து நான் வந்து நான் கூப்பிடவே இல்லை நகுல, பட் he was there. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த படத்துக்கு வந்து ஒரு மெசேஜ் தான் அவர் போட்டார். அதுக்கப்புறம் கால் பண்ணி மாமு வரியா இல்லையா கம்பல் பண்றது அதெல்லாம் எதுவுமே இல்லை. But I know Nakul is got very small circle. அதாவது இந்த சின்ன சர்க்கிள் வச்சிருக்கிறவங்களாம் எப்படின்னா வந்து எல்லாரையும் அவ்வளோ ஈஸியாக நம்ப மாட்டாங்க. பட் இந்த நெகட்டிவிட்டி இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சில பேரை மட்டும் தான் அவங்க கிட்ட வச்சுப்பாங்க. அந்த சின்ன சர்க்கிள்ல என்னைக்குமே வந்து நாங்கள் பேசுகிறோமோ இல்லையோ, அந்த சின்ன சர்க்கிள் நான் இருக்கேன் அப்படிங்கிறத நான் நம்புறேன் நான். ஸோ அந்த மாதிரி வந்து I'm very very happy for Nakul and of course Shruti, you're very very big support for நானும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் தான். Like Jagan sir is an amazing father. So again this entire team, sorry கொஞ்சம் டச் விட்டு போச்சு, கொஞ்ச நாள் ஆச்சு மேடை ஏறி, அதனால கொஞ்சம் நானும் பதட்டம் மாறேன். But this entire team, I'd like to wish them all the very best. Director R G K and producer Subaskaran sir, அப்புறம் மியூசிக் டைரக்டர். சாங்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அந்த லிரிக்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. த ஆன்டினா நீங்கள் பாடின பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. மாமு, as usual you're an amazing singer. So இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற சினிமா காலகட்டத்தில் வந்து it is very very difficult ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சி ஒரு படம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்து வெற்றி அடைய. ஸோ அந்த நேரத்தில் வந்து இப்படி ஒரு ப்ரொடியூசர் வந்து இப்படி ஒரு படம் எடுத்துட்டாங்கன்னா I'm sure we should support them. So எல்லாரும் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். Like to wish this entire team all the very best. And இந்த நேரத்தில் ரவிக்குமார் சாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இப்போதான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நான் நேற்றுக்கு தான் ஹிட் லிஸ்ட் படம் பார்த்தேன். படம் பார்த்து நான் ஒரு ட்வீட் போடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க நான் நேரில் பார்த்துட்டு இதை பொது மேடை அப்படின்னு இங்கேயும் சொல்றேன். சார், படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார். ஸோ இந்த என்டையர் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ஆகஸ்ட் செகண்ட் தியேட்டருக்கு வரப்போகுது. Please do support the film. Thank you.